அஸ்ஸலாமு அலைக்கும். கனடா இந்திய வம்சாவளி இளைஞர் சுட்டுக்கொலை. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக அந்நாட்டு காவல்துறையினர் சனிக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சர்ரே பகுதியில் வசிக்கும் மக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை காலை துப்பாக்கிச் சூடு சப்தம் கேட்டு காவல் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் அங்கு சென்ற நிலையில் யுவராஜ் கோயல், வயது இருபத்தி எட்டு என்ற இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டு சடலமாக கிடந்தது கண்டறியப்பட்டது. ஆதாரங்களின் அடிப்படையில் இது திட்டமிட்ட கொலை என்பது தெரியவந்தது. இது தொடர்பாக சர்ரவையை சேர்ந்த மான்வீர் பஸ்ராம் வயது இருபத்தி மூணு, சாஹிப் பஸ்ரா வயது இருபது, ஹர்கிரத் ஜூட்டி வயது இருபத்தி மூணு மற்றும் ஒண்டாரியோவை சேர்ந்த கெலான் பிரான்கோஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டிருந்தது. சர்ரேவில் கார் டீலராக பணிபுரிந்து வந்த யுவராஜ் கோயல் எந்த ஒரு குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டதில்லை. எனவே அவர் ஏன் கொல்லப்பட்டார் என்று குடும்பத்தினருக்கு தெரியாது என கோயலின் சகோதரி சாரு சிங்கலா தெரிவித்தார்.